வணக்கம், நான் உங்கள் ஹோமியோபதி மருத்துவர் Dr.vijiprakash. இன்றைக்கி எதை பற்றின வீடியோன்னு பார்த்தீங்கன்னா டிசீஸ் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எதுக்கு நம்ம மருந்து எடுத்துக்கணும், எதுக்கு மருந்து எடுத்துக்க தேவையில்லை, எதுக்கு வாழ்வியல் மாற்றங்களே போதுமானது அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு உணர்ந்துக்கிட்டோம்னாலே நோயிலிருந்து வேகமாகவே நம்ம விடுதலை அடைஞ்சிடலாங்க. இப்போ எதுக்கெல்லாம் நம்மளுக்கு மருந்து தேவை, அதாவது ஃபஸ்ட்டு நம்ம டிசீஸோட நேச்சரை புரிஞ்சுக்கணுங்க. எப்பயுமே வந்து டிசீஸ் அப்படின்னா என்னென்னா, நம்மளோட பாடியில் வந்து ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று அதிகமாகும் இல்லை குறையும், அப்போ தான் வந்து டிசீஸ்ன்ற ஒரு விஷயமே வரும். இப்போ அதிகமாகுது குறையுது அப்படின்றப்ப நம்ம டிசீஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா மூணு விஷயமா நம்ம பார்க்கலாங்க. அதை சாதாரண வெறும் ஆல்ட்ரேஷன் ஆஃப் the பாடி அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ஆல்ட்ரேஷன் தான் நடக்கும். அதனால் வந்து ஒரு ஃபிசிக்கல் ஃபிசிக்கல்லையோ இல்லை மென்டல்லையோ வந்து ஒரு டிசீஸ் வந்து நம்மளுக்கு ப்ரொடியூஸ் ஆகும். இன்னொன்று பார்த்தோம்னா ரிவர்சபிள் கண்டிஷன். நிறைய டிசீஸை வந்து நம்ம ரிவர்சபிள், நம்ம பெரிய வியாதியாக இருக்கலாம், அதை நம்ம ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வந்துடலாம். சில கண்டிஷன் பார்த்தோம்னா இர்ரிவர்சபிள் கண்டிஷன்ஸ். இர்ரிவர்சபிள் கண்டிஷன்ஸ் அப்படின்னா நம்ம வாழ்நாள் முழுவதும் மாத்திரை எடுக்க வேண்டிய சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுறதாங்க. இப்போ ஆல்ட்ரேஷன் ஆஃப் the பாடி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நம்ம சின்ன வாழ்வியல் மாற்றங்களில் வந்து நம்ம செஞ்சோம்னாலே அந்த வா அந்த நோயிலேருந்து நம்ம விடுபட்டுறலாம், நம்ம ஈஸியாக விடுபட்டுறலாம். அப்போ எது ஆல்ட்ரேஷன் ஆஃப் the பாடி அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம முதல் நாள் சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆகாமல் வாந்தி வரதோ, நம்மளுக்கு வயிற்றால போகிறதோ, அது மாதிரியான விஷயங்கள், சரியாக தூங்காமல் அதனால் தலைவலி ஏற்படுறதோ, அதே மாதிரி நம்ம சின்ன ஐஸ்கிரீமோ ஏதோ ஒரு விஷயம் எடுக்கிறதுனால ஒரு காமனாக சும்மா எடுத்த உடனே ஒரு ஒரு சேஞ்ச் ஆஃப் டெம்பரேச்சர்னால வர சின்ன சளி காய்ச்சல், அது மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம வந்து நம்ம ஆல்ட்ரேஷன் ஆஃப் the பாடி அதுக்கு தகுந்தாப்புல நம்ம சில வாழ்வியல் மாற்றங்களை மாற்றிக்கிட்டோம், நம்ம உணவுலே மருந்தாக நம்ம மாற்றிக்கிட்டோம்னா அந்த டிசீஸ்லேருந்து நம்ம ஈஸியாக விடுபட்டுறலாம். அதுக்கு நம்ம கைவைத்தியமாக நம்ம நம்மகிட்டே நிறைய மூலிகை மருந்துகள் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களையும் உணவு முறைகளையும் நம்ம மாற்றங்களை நம்ம ஏற்படுத்திட்டோம்னாலே அந்த டிசீஸ்லேருந்து நம்ம வேகமாக வெளியே வந்துடலாம். ரிவர்சபிள் கண்டிஷன், இதே டிசீஸை நம்ம அப்படியே அப்படியே விட்டுட்டே இருக்கோம் அப்படின்னா அது வந்து என்னென்னா ஒரு நாள்பட்ட வியாதியாக வந்து நிற்குங்க. நம்ம ஒன்றுமே சே இப்போ நம்மளுக்கு வயிறே சேராமல் போயிடுச்சு, அப்போ என்னென்னா ஒரு ரெண்டு நாள் வந்து நம்ம ஒரு மெதுவான உணவுகள், மெதுவான உணவுகள் மீன்ஸ் ஒரு சாஃப்ட் ஃபுட்டு, இல்லைன்னா வயிறை காய போட்டுருது, மொத்தத்துக்கே சாப்பிடாம விட்டு அந்த வயிறை செரிமானம் சரிப்படுத்திட்டோம் அப்படின்னா அது சரியாக போயிடும். ஆனால் அப்படி இல்லாமல் நம்ம இது ஒன்றும் இல்லை இது சரியாக போயிடும்னு சொல்லிட்டு நல்ல எண்ணெய் அதிகமாக காரம் அதிகமாக அது மாதிரியான உணவுகளை நம்ம ரிப்பீட்டேட்டடாக எடுத்துகிட்டே இருக்கிறப்ப என்ன ஆகும், நம்மளுக்கு கேஸ்ட்ரைட்டிஸ் ஃபார்ம் ஆகும், கேஸ்ட்ரிக் அல்சர் ஆகும், டியோடினல் அல்சர் ஆகும், இது மாதிரியான விஷயங்கள் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ அதுக்கு என்ன ஆகும்னா இதெல்லாம் ரிவர்சபிள் கண்டிஷன்ஸ். அப்போ அதுக்கு வந்து லேசான மெடிக்கேஷன்ஸும் வாழ்வியல் மாற்றங்களும் போதுமானது. இப்போ இந்த ரிவர்சபிள் கண்டிஷன்ஸ்னே நான் சொல்லுவேன் அப்படின்னா நிறைய விஷயங்கள் ரிவர்சபிள் கண்டிஷனில் தான் இருக்குது. ஆனால் அதையே நம்ம புரிஞ்சுக்காம இர்ரிவர்சபிள் கண்டிஷன் நினச்சிட்டு நம்ம வந்து வாழ்நாள் முழுத மாத்திரைகள் நிறைய எடுத்துகிட்டு இருக்கோம். அதாவது நிறைய ரிவர்சபிள் கண்டிஷன், தைராய்டு ஆகட்டும், டயபெட்டிஸ் ஆகட்டும், எல்லாமே நான் ரிவர்சபிள் கண்டிஷன் தான் சொல்லுவேன். அதாவது வாழ்வியல் மாற்றங்களையும் உணவியல் மாற்றம் உணவுல மாற்றங்களையும் நம்ம கொண்டு வந்து கொண்டு வந்து கொஞ்ச நாள் நம்ம மருந்துகளை எடுத்துக்கிட்டோம்னாலே அதெல்லாம் வந்து சரி பண்ணிடலாம், க்யூர் பண்ணிடலாம்.
எது வந்து இர்ரிவர்சபிள் கண்டிஷன்ஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு உறுப்பே அது இல்லை, அந்த இதே இல்லை, அதை செக்ரிட்டே பண்ண முடியாது, இனிமேல் அது வந்து வேலையே செய்யாது அப்படின்ற அது மாதிரியான இருக்கிற நிமிஷத்துல தான் வந்து என்னன்னா அதான் இர்ரிவர்சபிள் கண்டிஷன். அப்போ என்ன ஆகும்னா அதை நம்ம அதை அந்த இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ தைராய்டே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தைராய்டு ஹார்மோன் நம்ம உடம்புக்கு கண்டிப்பாக வேணும். அப்போ நம்மளுக்கு தைராய்டு ஹார்மோன் கண்டிப்பாக வேணும். அப்போ என்ன பண்ணணும், நம்ம தைராய்டு டேப்லெட்ஸ் வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கணும். அதே மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நிறைய இதே மாதிரி ஒரு ஆர்கனே இல்லை, அந்த இடத்துல அதை செக்ரீட்டே பண்ண முடியாது, அது வந்து இனிமேல் அதை வேலையே பார்க்க வைக்க முடியாது அப்படின்ற சூழ்நிலை வர்றதுதான் இர்ரிவர்சபிள் கண்டிஷன். அது மாதிரியான கண்டிஷனில் தான் நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக டேப்லெட் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். ஆனால் மற்ற மேக்ஸிமான மேக்ஸிமமான டிசீஸ் எல்லாமே என்னென்னா ரிவர்சபிள் கண்டிஷனுக்குள்ளே தான் வரும். அதுவும் இந்த ஹார்மோனல் ரிலேட்டட் இருக்குது அப்படின்னா அந்த ஆர்கன் இருக்குது, அது கொஞ்சமாக செக்ரீட் ஆகுது இல்லை அதிகமாக செக்ரீட் ஆகுது அப்படின்னா அதை நம்ம கொண்டு வந்துடலாம், அதை வந்து சரி பண்ணி கொண்டு வந்துடலாம். சாரி, இப்போ நம்ம அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ லேசாக ஒரு டிசீஸ் நம்மளுக்கு க்ரியேட் ஆகுது அப்படின்னா நம்மளே வந்து உணவு முறை மாற்றங்களையும் வாழ்வியல் மாற்றங்களையும் அதை நம்ம மாற்றி நம்ம அதுக்கு மெடிசின்ஸ் தேவையில்லை, அதை நம்ம சரி பண்ணி கொண்டு வந்துடலாம். ஆனால் சிலர் என்ன பண்ணுறாங்க, ஒரு சாதா டிசீஸ் ரிவர்சபிள் கண்டிஷனில் இருக்க ஒரு டிசீஸ்க்கு டேப்லெட் எடுக்காமல் அதை நம்மளே சரி பண்ணிடலாம், உணவுலேயே சரி பண்ணிடலாம், இதுலேயே சரி பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் எடுக்காமல் விட்டு அது ரொம்ப அதிகமாகி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த டிசீஸ் வந்து ரொம்ப அதிகப்படுத்தி கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் சில சமயம் சிலர்லாம் வந்து இர்ரிவர்சபிளுக்கு நெருங்கி கொண்டு போய் அதுக்கடுத்து ட்ரீட்மெண்ட் பார்க்க வராங்க. அதை தான் நான் தவறுன்னு சொல்லுவேன். என்றைக்குமே வந்து நம்ம வந்து ஒரு டயக்னோஸ் பண்ணுறது தவறு கிடையாது. நம்ம மாத்திரை எடுக்கிறோம் எடுக்கல அது வந்து அவங்கவுங்களோட விருப்பம். ஆனால் நம்ம வந்து எந்த ஒரு டிசீஸுமே இது எந்த கண்டிஷனில் இருக்குது, எந்த லெவலில் இருக்குது, இதுக்கு நம்மளுக்கு டேப்லெட் தேவையா தேவையில்லையா அப்படின்றத ப்ராப்பர் டயக்னோசிஸ் பண்ணிக்கிறது நல்லதுன்னு சொல்லுவேன். ஏன்னா இப்போ நிறைய கே கே கேசஸ் நிறைய கேன்சர் கேசஸ் சாதாரணமாக அசால்ட்டாக விட்டு நிறைய இடத்துல அந்த கேன்சர் உள்ளே வந்து ஒரு இடத்துல இருந்திருந்தால் கூட நம்ம அவங்கள வந்து நம்ம வேகமாக வந்து நம்ம க்யூர் பண்ணி கொண்டு வந்துடலாம். அப்படி இல்லாமல் அவங்க வந்து உள்ளுக்குள்ளே நிறைய பரவ விட்டுறாங்க, நிறைய இடத்துல மெட்டாஸ்டேசிஸ் ஆயிடுது. அந்த ஒரு சூழ்நிலைக்காக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா எல்லாருமே என்ன நினைப்பாங்க, நம்ம உணவே மருந்து, நம்ம எல்லாமே சரி பண்ணிடலாம், ஆனால் ப்ராப்பர் டயக்னோசிஸ் இருக்கணுன்றதை நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம டாக்டர்ஸ் வந்து அதுக்காக தான் ஒரு ஃபைவ் அண்ட் ஆஃப் இயர்ஸ் நாங்கள் படிக்கிறோம். இந்த உடம்பை பற்றி எல்லாம் தெளிவாக படிக்கிறோம், எந்த ஹார்மோன் எவ்வளோ இருக்கணும், எந்த இது இவ்வளோ இருக்கணும் இருக்கக்கூடாதுன்றதை படிக்கிறோம். அப்போ ஒரு ப்ராப்பர் டாக்டர்கிட்ட போய் இது இல்லை, பிரச்சனை இல்லை, இது சாதாரண வியாதி தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாவது நீங்கள் அதுக்கான வைத்தியங்களை பார்க்க ஆரம்பிங்க. நீங்களாக அசால்ட்டாக நிறைய கேசஸ், ஏன்னா இதை இதை நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறதே நிறைய கேசஸ் கேன்சர்னு வந்து இப்போ கடைசியில் டயக்னோஸ் ஆகி நிற்கிறப்ப நம்ம வந்து ஒரு ஹெல்ப் பண்ண முடியாத சுச்சுவேஷன்லேயும் இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்கள கீமோக்கு தான் கொண்டு போகணும், ரேடியோவுக்கு தான் கொண்டு போகணும், இல்லை அந்த ஆர்கனை ரிமூவ் தான் பண்ணணும் அப்படின்ற சுச்சுவேஷனுக்கு தள்ள தள்ளப்படுறோம். ஏன்னா நிறைய விஷயங்களை வந்து ஆர் ஆர்கனை ரிமூவ் பண்ணுறதுன்றது வந்து தீர்வு கிடையாது.
நம்ம அதை ப்ராப்பராக ஃபஸ்ட்டு இருந்தே நம்ம கரெக்டாக டயக்னோஸ் பண்ணி கரெக்டாக நம்ம மெடிக்கேஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆர்கனை நம்மளால் சேவ் பண்ண முடியும். அதனால் நம்ம டயக்னோசிஸ், அதாவது என்றைக்குமே வந்து ஓன் டயக்னோசிஸ் இல்லாமல் ஒரு ப்ராப்பர் டயக்னோசிஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. அதே மாதிரி சின்ன சிலர் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப அசால்ட்டாக எதையுமே டயக்னோஸ் பண்ணாமல் அது ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லி பெரிய லெவலுக்கு கொண்டு போயிடுறாங்க. ஆனால் அதே இது தலைகீழாக அதே தான் குழந்தைக்கோ ஏதோ ஒன்று ஒரு சின்ன சளி, காய்ச்சல், தும்மல், சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட வீட்டில் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணி தராமல் அவங்களுக்கு எடுத்த உடனே போய் ஆன்டிபயோட்டிக் ஆகட்டும் ஹெவியான மெடிசன்ஸை கொடுத்து அவங்க இம்யூனிட்டி டெவலப் பண்ண விடாமல் செய்கிறாங்க. ரெண்டு எக்ஸ்ட்ரீமுமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு என்றைக்குமே நமக்கு நம்ம தான் டாக்டர், ஃபஸ்ட்டு டாக்டர். அப்போ அந்த ப்ரா டயக்னோசிஸ் உங்களுக்கே ஒரு இது நம்ம நம்ம எடுக்கிறோம், நம்ம உணவு முறையை மாற்றி பார்த்துட்டோம், நம்ம வாழ்வியல் முறையை மாற்றி பார்த்துட்டோம், அப்படியே அந்த டிசீஸ் வந்து நம்மளுக்கு கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னா தயவு செய்து அது என்னவா இருக்கும் அப்படின்றத ஃபஸ்ட்டு டயக்னோஸ் பண்ணுங்கள். டயக்னோஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ப்ராப்பரான மெடிசின்ஸ் வந்து எடுக்க ஆரம்பிங்க. எடுத்து க்யூர் கொண்டு வந்துடுங்க. அதை நாள் பட்டு தள்ளி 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 போட்டு அது ஒரு பெரிய வியாதியாக கொண்டு போய் ஒரு இர்ரிவர்சபிள் கண்டிஷன்ஸ்க்கு கொண்டு போய் அந்த ஆர்கனை ரிமூவ் பண்ணுற அளவுக்கு கொண்டு போயிடாதீங்க. அதே மாதிரி எந்த ஒரு ஆர்கனையும் எடுத்தோடனே தயவு செய்து ரிமூவ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. எவ்வளவோ அற்புதமான மெடிசன்ஸ், நான் ஹோமியோபதி படிச்சிருக்கிறதுனால சொல்கிறேன், ஹோமியோபதியிலுமே வந்து ரொம்ப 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 அற்புதமான மெடிசன்ஸ் நிறைய இருக்குது. அது மாதிரி அதர் மெடிசன்ஸ்லேயும் கேட்டு கண்ட்ரோல், அதாவது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சித்தா டாக்டர் ஆகட்டும், ஆயுர்வேத டாக்டர் யாராக இருந்தாலுமே ஹோமியோபதி டாக்டர்கிட்டையும் போய் கன்சல்ட் பண்ணுங்கள். இதை சரி பண்ணிடலாமா, ரெக்கவர் பண்ணிடலாமா. ஒரு கேல் ஸ்டோன் வந்தால் கேல் பிளாடரை தூக்கி போட்டுறது, யூட்ரஸில் ப்ராப்ளம் வந்தால் யூட்ரஸை தூக்கி போட்டுறது, டான்சில் வந்து என்லார்ஜாக இருக்கா குழந்தைகளுக்கு டான்சில் டான்சில்ஸை வந்து ரிமூவ் பண்ணிடுறது. இப்படி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி ரிமூவ் பண்ணி ரிமூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நிறையா விஷயங்களில் வந்து அதை க்யூர் பண்ண முடியும். அப்போ க்யூர் பண்ண முடியும்னா அது மாதிரியான ட்ரீட்மெண்ட்டுக்கு போய் அதை க்யூர் பண்ணுறதுக்கு பாருங்கள். சரிங்களா? நோய் வந்து நோய் இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. கண்டிப்பாக அந்த ஆல்ட்ரேஷன் வந்து எல்லார் உடம்புலையும் கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் அதிகமாக இருக்கும், ஏதாவது ஒரு விஷயம் குறைவாக இருக்கும். அதான் நோய், வேறு ஒன்றும் இல்லை. அதை நம்ம சமநிலைப்படுத்தி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நோயை வந்து நம்ம தீர்வுக்கு நோயை தீர்வுக்கு கொண்டு வந்துடலாம். அதனால்.